நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை தன்மையை, படைப்பாற்றலோட தன்மையை நம்ம வந்து உணர்ந்துக்கிட்டோம்னா அந்த பேராற்றலிருந்து நம்ம நம்முடைய வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்கான உயிர் மூல ஆற்றல் கிடைக்கும். நம்ம இதை உணர்ந்தாலும் உணரலைனாலும் அந்த ஆற்றல் தான் வழி நடத்துது. ஆனால் நம்ம அந்த விழிப்புணர்வு இல்லாமல், நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மையை உணராமல், இதே இறைத்தன்மை தான் அனைத்து படைப்புகளிலும் இருக்குது, சக மனிதர்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணராத போது நம்ம அவங்களோட இணைந்து வாழ்கிறது போய் அவங்கள பயன்படுத்தி வாழ்கிறதுங்கிற நிலை வந்துடுது. அப்போ தான் எல்லா சிக்கல்களும் உருவாகுது. தன்னுடைய மூலமான அந்த இறையாற்றல் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு போதுமானது அப்படின்னு நினைக்கும் போது மனிதன்கிட்ட பேராசையோ சுயநலமோ அறியாமையோ வர வேண்டிய அவசியம் இல்லை. அறியாமை என்று நான் குறிப்பிடுவது வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது தான். ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாமல் இருக்கிறது வந்து அறியாமை கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருக்கோம். பல்வேறு காலங்களில் பல்வேறு கட்டங்களில் நம்ம நமக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய படிப்பறிவு அறிவு அறிவுக்கு மேம்பட்ட ஒன்று இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருக்கோம். ஆனால் அதை வந்து மேம்படுத்திக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்ய வேண்டும். நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை நம்ம கவனமாக இருக்கும் போதும், அதாவது நம்ம வந்து விழிப்புணர்வோட இயல்பான சுதந்திரமாக விடுதலை பெற்ற நிலையில் இருக்கும் போதும் நமக்கு மகிழ்ச்சியையும் பேரானந்தத்தையும் தரும். அதே நேரத்தில் நம்ம அறியாமையில் மூழ்கி கிடக்கும்போது அந்த ஆற்றல் செயல்படும். அந்த ஆற்றல் வந்து ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். அதை அதனால் வரக்கூடிய துன்பங்களையும் மன உடல் பாதிப்புகளையும் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இதை வந்து சரி பண்ணுறதுக்கு நமக்குள்ளே இருக்க நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படிங்கிறத கவனிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். நம்மளுடைய இயல்பற்ற மனநிலையை நீக்கி நம்ம பிறப்பிலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய இயல்பான மனநிலைகளை நம்ம மேம்ப மே மேற்கொள்ளும் போது, குணநலன்களை மேற்கொள்ளும் போது அந்த படைப்பாற்றலோட அந்த உயிர் மூல ஆற்றல் எல்லாத்தையும் சரி செஞ்சிடும். இதை அடிப்படையாக வச்சு தான் நம் நாட்டு மருத்துவ முறைகள் எல்லாம் இயங்குது. டாக்டர் எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்ச மலர் மருத்துவத்தில் இதை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்கிறார் அவர். இயல்பு நிலைக்கு மனம் திரும்பும் போது எல்லா நோய்களும் காணாமல் போயிருங்கிறார் அவர்.
நல்லது நண்பர்களே, நம்ம நமக்குள்ளே இருக்கிற அந்த இறையாற்றலோடு இணைவோம், ஆற்றலை பகிர்ந்துக்கிறோம். மென்மையாக கண்களை மூடி தளர்வாக அமருங்கள். வாங்கிக்கிற கொடுக்குற மனநிலையில் இருங்க. கவனிங்க. துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் என்னோட கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.